எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தின் கடைசி நாளோடு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். இந்த கடைசி நாளிலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கிற ஒரு மேன்மையான வார்த்தையாக இருக்கப் போகிறது. ஆண்டவர் உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 ராஜாக்களின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். ஆம் பிரியமானவர்களே, முடிவல்ல, இன்னும் பிரயாணம் இருக்கிறது. ஒருவேளை இது இந்த மாதத்தின் கடைசி நாளாக இருக்கலாம். இத்தோடு முடிந்து விடப் போவதில்லை. நாளை ஜூன் மாதம் பிறக்கப் போகிறது. புதிய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். புதிய பாதையிலே உங்களை நடத்தப் போகிறார். புது பெலனை கொடுக்க போகிறார். புதிய கிருபையினாலே உங்களை திருப்தியாக்கப் போகிறார். ஆகினாலே முடிவு என்று எதையும் நீங்கள் நினைத்து விட வேண்டாம். முடிவல்ல, இன்னும் பிரயாணம் உண்டு. உங்கள் பிரயாணம் தொடருகிறது என்பதை ஆண்டவர் இந்த காலை வேளையிலே வெளிப்படுத்துகிறார். இங்கே எலியா என்கிற ஒரு மனுஷனை பார்க்கிறோம். இவன் நல்ல ஒரு ஆண்டவருடைய ஊழியக்காரன், ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருந்தவன், நன்றாய் ஜெபிக்கக்கூடியவன், தினந்தோறும் தெய்வ சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு மனிதன். ஆனால் இவன் வாழ்க்கையில் ஒரு சோர்வுக்குரிய ஒரு சம்பவம் ஏற்பட்ட உடனே அவன் நினைத்து விட்டான், இனி அவ்வளவுதான், எல்லாமே முடிந்து விட்டது என்று சொல்லி அவன் சிந்தித்தவனாக வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் பண்ணி ஒரு சூறை செடியின் கீழே அமர்ந்து கொண்டு, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி தான் சாக வேண்டும் என்று கோரி தேவ சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்று சொல்லுகிறார். அவன் போஜனம் பண்ணி அவன் மீண்டும் படுத்துக் கொள்ளுகிறான். திரும்ப இரண்டாம் தரம் அந்த தூதன் வந்து, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி அவனை உற்சாகப்படுத்துகிறான். அந்த போஜனத்தின் பலத்தினாலே அவன் பல காரியங்களை செய்கிறான். அநேக இடங்களுக்கு சென்று தேவன் தனக்கு இட்ட ஊழியத்தை நிறைவேற்றுகிறான். இது ஏன் இந்த காலை வேளையில உங்களுக்கு ஆண்டவர் தெரிவிக்கிறார் தெரியுமா? முடிவல்ல, பிரயாணம் இன்னும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை பிரயாணத்தில் தேவன் அநேக திட்டங்களை வைத்திருக்கிறார். அந்த திட்டங்கள் நிறைவேறுகிற வரையிலும் எதுவும் உங்களை சேதப்படுத்தாது, எதுவும் உங்களை மேற்கொள்ள முடியாது. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் உற்சாகப்படுங்கள். இந்த பிரச்சனை அல்ல, இந்த சூழ்நிலை அல்ல, எதுவும் என்னை தடுத்து விட முடியாது. தேவன் எனக்கு இன்னும் அநேக திட்டங்களை வைத்திருக்கிறார், அநேக தீர்மானங்களை வைத்திருக்கிறார். அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய ஆலோசனையின்படி என்னை வழி நடத்தி கொண்டு போவார். ஆம் பிரியமானவர்களை, இந்த நம்பிக்கையோடு இந்த மாதத்தின் கடைசி நாளை விசுவாசத்தோடு துவக்குங்கள். இன்னும் பிரயாணம் உண்டு, இன்னும் எல்லை உண்டு, இன்னும் நான் லக்கை அடையவில்லை என்கிற நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு முன்னேறுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் செங்கடலை பார்த்த உடனே தங்களுக்கு பின்னால் பார்வோனின் சேனை துரத்தி கொண்டு வருகிறதை பார்த்த உடனே எல்லாம் முடிந்தது என்று நினைத்தார்கள். எகிப்திலேயே நாங்கள் மடிந்து போயிருப்போம், அங்கேயே பிரேத கல்லறைகள் உண்டு என்று சொல்லி சிந்தித்தார்கள், புலம்பினார்கள். ஆனால் அது அவர்களுக்கு முடிவாய் அமையவில்லை. அவர்கள் பிரயாணம் தொடர்ந்தது. கானான் தேசத்திலே போய் சேருகிற வரையிலும் அந்த பிரயாணத்திலே தேவன் அவர்களோடு இருந்து அவர்களை வழி நடத்தினார். உங்களையும் வழி நடத்துவார். முடிவல்ல, இன்னும் பிரயாணம் உண்டு. சோர்ந்து போகாதிருங்கள். எதை குறித்தும் கவலைப்பட்டு கலங்கி நின்றுவிட வேண்டாம். எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கவில்லை என்று சொல்லி இந்த மாதத்தின் கடைசி நாளிலே சோர்ந்து போய் அமர்ந்து விட வேண்டாம். பிரயாணம் இன்னும் உண்டு, வாக்குத்தத்தம் இன்னும் உண்டு, வாழ்க்கை இன்னும் உண்டு. இன்னும் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகள் காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நாளை தினத்திலே ஆண்டவர் கரத்தை பிடித்து கொண்டு புதிய மாதத்திலே பிரவேசியுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் முடிவல்ல, இன்னும் உண்டு என்று ஆண்டவர் உணர்த்தின உம்முடைய சத்தியத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, முடிவல்ல, இன்னும் இருக்கிறது. ஆமேன்.